Hello viewers, Pandian store new promo. Thangamayil நீ வேலைக்கு போமா, மீனாவுடைய அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிருக்கேன்றாங்க. இங்கே பாரு, ஃபஸ்ட் நாளே வேலைக்கு போகாததுன்னு என்ன ஏதாச்சும் நினைப்பாங்க. ஃபஸ்ட்டு நீ வேலைக்கு போ, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு பாண்டியனோட வீட்டில் சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன வேலைக்கு போகிறதுன்னு தெரியல, இப்படி ஒரு பொய்யை சொல்லி வச்சுருக்கோமேன்ட்டு மயில் ஒரு பக்கம் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சரவணனை கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. சரவணனை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே மயில்? இந்த இடத்துல நிப்பாட்டுங்க மாமா, இங்கே தானே வேலை செய்ய போகிறேன்றாங்க. பெரிய கம்பெனியாக இருக்க போல. ஆமாம் மாமான்றாங்க. சரி நான் ஈவினிங்கே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. செக்யூரிட்டி இருந்துட்டு ஏம்மா நில்லுமா, என்னம்மா இங்கே வந்திருக்கான்னு வாங்க. என்ன வேணும்னு வாங்க. இல்லை இங்கே வேலை கிடைக்குமா, எவ்வளோமா படிச்சிருக்க? அதுவா 12வது படிச்சிருக்கன்றாங்க. அதுக்கெல்லாம் இங்கே வேலையில் போமா அப்படின்னுவாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலட்டு அங்கே இங்கேன்னு ரொம்ப நேரமாக மயிலை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி டயர்டானதுனால ஒரு இடத்துல உட்காந்து எடுத்துகிட்டு அந்த சாப்பாடுமே சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கில் படுத்துப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் கால் பண்ணுறாங்க. ஐயோ மாமா கால் பண்ணுறாங்களேன்ட்டு பயந்து போயிட்டு சொல்லுங்கன்றாங்க. மயில எங்கே இருக்க? நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஆஃபீஸ் தான் வந்துட்டுருக்கேன், நீ அங்கேயே இரு வந்துடுறேன்னுவாங்க. மயிலு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ரொம்ப பயந்து போகிறாங்க. தங்கமயிலு வசமாக மாட்டிக்க போகிறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.